சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக தேர்ந்தெடுத்துக்கொள். அப்போதுதான் அந்த நாள் இனிமையான நாளாக அமையும். அத்துடன் பயணம் செய்ய எளிதாக இருக்கும். அதேபோல் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் உன்னுடைய முடிவாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அதை செயல்படுத்த எளிதாக இருக்கும் என்று அப்பன் முருகன் அவர் அருளாசையில் அருளுகின்றார். நாம் வாழும் வாழ்க்கையில் அன்னை பாலூட்டி சோறூட்டி வளர்ப்பவள் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அதேபோல் அருள் தந்து பொருள் தந்து நம்மை ஆள வைப்பவன் இறைவன். இருவருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. இந்த உலகில் வாழ்வதற்கு மூல காரணம் இவர்களே. ஆனால் தந்தை ஆசைகளை பூர்த்தி செய்பவர் ஆவார். இந்த உறவுகள் இங்கு வாழ்வதற்கு மூல காரணமாக நமக்கு கிடைக்கப்பெற்றவை.
அன்னை ஈரைந்து மாதங்கள் தன் கருவில் சுமக்கிறாள். அதன் பிறகு வாழ்நாள் முழுவதும் கணவன் தன் மனைவியை இதயத்தில் சுமக்கிறான். மனைவியோ கணவனை இதயத்தில் சுமக்கிறாள். மனித வாழ்வே ஒருத்தரை ஒருத்தர் சுமந்து செல்வதே வாழ்வாக அமைந்துவிட்டது.
நாம் வாழும் வாழ்க்கையில் என்னை எத்தனை பேர் என்னை கைவிட்டாலும் முருகா நீ என்னை கைவிட மாட்டாய் என்ற நம்பிக்கையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அதேபோல் எதையும் இங்கிருந்து எடுத்துச் செல்ல முடியாது என்பதை அறிந்தும் ஏனோ மனிதர்கள் எல்லாவற்றையும் அடைய ஆசைப்படுகிறார்கள். ஏனென்றால் இது கலியுகம் என்று அப்பன் உணர்த்துகின்றார். புரிதலும் நிதானமும் முக்கியமானதாகும். குடும்பத்தில் அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லோரும் சேர்ந்து பயணிக்கும் போது நிம்மதி தானாக வந்து சேர்ந்துவிடும். அதேபோல் சிறந்த துணை என்பது உடனிருப்பதோ உணவளிப்பதோ உடையளிப்பதோ கிடையாது. எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பதே இது சிறந்த துணையாக இருக்கும். அப்படி சரியாக நடக்கும் பட்சத்தில் குடு இன்பம் என்பது தானாக வந்து அமைந்துவிடும், குதூகலமாக இருக்கும்.
100 ஆசிரியர்கள் சொல்லித்தரும் பாடத்தை ஒரு சிறந்த தாய் கற்றுத்தருவாள்.
மேலும் நமது குழந்தைகளை நல்லவர்களாக்க ஒரு சிறந்த வழி அவர் மனநிலையை பொறுத்து அவர்களை மகிழ்ச்சியாக நாம் இருக்க செய்வதே சிறந்த வழியாகும். அப்படி செய்யும் பட்சத்தில் நம்மை விட்டு ஒருபோதும் விலக மாட்டார்கள் என்று இறையருள் அருளுகின்றது. நமது வாழ்க்கையில் எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உண்டு. அது ஒன்று, காலம் தன் கடமையை சரியாக செய்யும் என்று நாம் உணர வேண்டும். இரண்டாவது மருந்து மௌனம். அது மாபெரும் மருந்தாகும். அதில் சாதித்தவர்கள் அதிகம் பேர். உதாரணத்திற்கு சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள் சொல்லலாம். இந்த மௌன மருந்து எதையும் சாதிக்கும் என்று இறையருள் அருளுகின்றன.
சுவாமி அருணகிரி நாதர் அருளிய திருப்புகழ். தனிவனத்தினிற் புனமரத்தியை தழுவு பொற்புயத் திருமார்பா. திருப்புகழ் பாடல் எண் 794. பகரு முத்தமிழ். தலம் திருவிடைக்கழி. பொருள்: தனியாக வள்ளிமலைக் காட்டில் தினைப்புனத்தினை காத்த மரக்குலத்து வள்ளியை தழுவிய அழகு அழகு புயங்களையும் திருமார்பையும் உடையவனே உடையவனே என்று அருளுகின்றார் அருணகிரிநாதர். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் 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 சரணமே.